அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ராஜாவுக்காக. அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ராஜாவுக்காக. எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். எங்கே கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன். நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ஏ ராசாவுக்காக. நேட்டி இருக்கு அதுலேயும் மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. தெலகி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு. ஓடி வாட பக்கம் மெதுவாக நானும் நானும் கணம் தனியாக கட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோலை நடிச்சா கொண்டு வரும் பின்னால் அடி எக்கச்சக்கம் போச்சு. ஓஹோ, அந்த நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் சேராசாவுக்காக. எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் காட்டுறேன். தினமே ஒட்டி வைக்கவா, அதுக்கு பார்க்க பத்தனை ஒட்டி வைக்கவா, எடுத்து வைக்கவா, ஆக வந்தையில் பந்தி வைக்கவா. மார்கழி மாதம் பார்த்து வெளி சூடேத்து எதுடா வம்பா போச்சு, ரவுக்கையும் கிடையாது. அடிச்சா வரும் நாலடி பொடி புள்ள எல்லாம் டூப்பு. நிலாவைத்தான் நான் கையில் பிடிச்சேன் ஏ ரசாவுக்காக. எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்குறேன், கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டு பயந்தடிச்சு பாடிடுவேன். எங்கே ஆட்டுறேன்னு மூடு.